வணக்கம். கடந்த ஒரு மாதமாக முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் MR Vijayabaskar அவரை போலீஸ் தேடி வந்தாங்க. அதாவது கரூர் மாவட்டம் மேலக்கரூர் சார் பதிவாளர் அப்துல் காதர் என்பவர் கரூர் டவுன் போலீஸ் ஸ்டேஷனில் MR Vijayabaskar மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீஸார்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை பண்ணாங்க. அதன் பிறகு சிபிசிஐடி போலீஸு மாறிப்போச்சு. இதுக்கிடையே ஒரு முன்ஜாமீன் கேட்டார். பல முன்ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடியானது. இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ என்ன ஆச்சுன்னா, அதன் பிறகு சிபிசிஐடி கிட்ட போச்சு. சிபிசிஐடி இவரை தேடினே இருந்தாங்க. ஓடி ஒளிஞ்சிட்டார். ஆளை கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் MR Vijayabaskar கேரளாவில் பதுங்கி இருப்பதா சிபிசிஐடி போலீஸாருக்கு தகவல் வந்தது. அதன் பிறகு கேரளா மாநிலத்துக்கு சென்று MR விஜயபாஸ்கரையும் அவருடைய நண்பரையும் கைது பண்ணி கேரளா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி சிறையில் அடைச்சாச்சு. ஏன்னா மற்ற மாநிலம் இல்லையா, அதனால் அங்கேருந்து கூட்டின்னு வர லோக்கல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஆஜர்படுத்திட்டு அவங்கக்கிட்ட எட்டுன்னு வந்து இந்த அக்யூஸ்ட் அங்கேருந்து பிடிச்சின்னு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஆஜர்படுத்தி தான் கூட்டின்னு வருவாங்க. அதுதான் ப்ரொசீஜர், லீகல் ப்ரொசீஜர் தான் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டாங்க. எடுத்துன்னு வந்து என்ன பண்ணிட்டாங்க, நம்ம திருச்சி சிறையில் அடைச்சிட்டாங்க. அதன் பிறகு பத்திரம் காணாமல் போனதாக பிரகாஷ் வந்து காணாத போனதாக வில்லிவாக்கம் இன்ஸ்பெக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போனாங்க இல்லையா, காணாத போச்சு, மிஸ்ஸிங் சர்டிஃபிகேட். நான் அந்த பதிவில் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த வில்லிவாக்கம் இன்ஸ்பெக்டர் குற்றவாளி, அவரையும் குற்றவாளியை சேர்க்கணும்னு. இப்போ அந்த இன்ஸ்பெக்டர் குற்றவாளியை சேர்த்துட்டாங்க சிபிசிஐடி போலீஸார். அதாவது 17/7/2014 அன்று சேலம் மத்திய சிறையில் அந்த இன்ஸ்பெக்டரை கைது செஞ்சு சிபிசிஐடி போலீஸார் பிருத்திவிராஜன் இன்ஸ்பெக்டர் அவரை கைது பண்ணி சேலம் சிறைச்சாலையில் அடைச்சாச்சு. நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி தப்பான வேலை பண்ணியிருக்காரு இந்த இன்ஸ்பெக்டரு, அவர் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு. கரெக்டாக தூக்கி உள்ளே போட்டாங்க. அதன் பிறகு இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, அந்த நிலத்தின் உரிமையாளர் பிரகாஷ் அவர் வந்து கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் ஒரு புகார் கொடுத்துருக்கார். எங்கே கொடுத்துருக்காரு அப்படின்னா, 18/7/2024 அன்று திருச்சி புகார் கொடுத்து அந்த புகாரின் அடிப்படையில் போலீஸார் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. புகாரின் அடிப்படையில் 18/7/2024 அன்று அவரை கைது செய்து, அதாவது ஏற்கனவே சிறையில் இருக்கார் விஜயபாஸ்கர், கைது செய்ததாக அதை அரெஸ்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி சிறைக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அதாவது இன்டிமேஷன் கொடுத்தாச்சு போலீஸார். அதன் பிறகு MR Vijayabaskar என்ன பண்ணுறாரு, ஜெயிலுக்கு போன பிறகு Karur JM 1 judicial magistrate 1 அங்கே வந்து பெயில் போடுறாரு. பெயில் போட்டதுலேயும் டிஸ்மிஸ் ஆகுது. 22/7/2024 அன்றைக்கி ஒத்தி வச்சுருக்காங்க. அதாவது அந்த பெயில் மனுவை. இப்படி எம்ஆர் விஜயபாஸ்கருடைய வாழ்க்கை போயின்னு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் என்ன ஆனார்னு தெரியல அவர் வழக்கு. அது என்ன ஆச்சுன்னா, அதாவது பெண் போலீஸார் மேலே அவதூறாக பேசினார் சொல்லிட்டு வழக்கு போட்டாங்க இல்லையா குண்டர் சட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் சவுக்கு சங்கர் மேலே 30 வழக்கு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை குண்டர் சட்டத்தில் போட்ட பிறகு குண்டர் சட்டத்தில் போட்டு சென்னை மாநகர ஆணையர் குண்டர் சட்டத்தில் இவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சு சிறை காமிச்சிட்டார். உடனே சவுக்கு சங்கருடைய அம்மா என்ன பண்ணுறாங்க, ஆட்கொணர் மனு போடுறாங்க, ஹேபியஸ் கார்பஸ் போட்டு மனு போடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே டிஸ்மிஸ் ஆகுது, சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க, ஆட்கொணர் மனு நீங்கள் அங்கே பார்த்துங்க, குண்டர்கள் தடுப்பு சட்டத்தில் வந்து எந்த ஒரு முகாந்திரத்தில் நீங்கள் கைது பண்ணீங்க அப்படின்னு அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு அவருக்கு இடைக்கால ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது சங்கருக்கு. அந்த சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் அடைக்கப்பட்டதுக்கு மட்டுமே இடைக்கால ஜாமீன், மற்ற வழக்குக்கெல்லாம் இருந்து பொருந்தாது, அதனால் மற்ற வழக்கெல்லாம் அவர் பார்த்துக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி பெயில் கொடுத்தாலும் சவுக்கு சங்கர் வெளியே வர போகிறது. இன்னும் பல வழக்குகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி பெயிலில் வர முடியும்? இந்த ஒரு வழக்கில் பெயிலில் வர முடியாது. அதுக்கப்புறம் சவுக்கு சங்கர் சார்பாக அங்கே பேசியிருக்காங்க, இந்த மாதிரி இடைக்கால ஜாமீன் கொடுங்க, இவர் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டார் அப்படின்னு. அதுக்கு தான் இடைக்கால ஜாமீன் கொடுத்தாச்சு, முடிஞ்சாச்சு. தலைவன் ஜாமீன் ஆனாலும் உள்ளதான் இருக்கிறான். அதுக்கு அடுத்து 2019வது வருஷம் சென்னை நீலங்கரையில் ஒரு தனியார் மசாஜ் சென்டர். அந்த மசாஜ் சென்டரை வந்து அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் நடராஜன் அப்படின்ற போய் ரெய்ட் பண்ணுறார். எப்போ? 2019 ரெய்ட் பண்ணி அங்கே இருக்கிறவங்களாம் பிடிச்சின்னு வந்து தமிழக பெண்கள் காப்பகத்தில் ஒப்படைச்சிட்டார். அதில் ஒரு பெண் வந்து இந்தோனேஷியா சேர்ந்த பெண். அந்த பெண் என்ன பண்ணியிருக்கு, நீதிமன்றத்தில் வழக்கு போட்டுடுச்சு. எனக்கு வந்து பெண்கள் காப்பகத்தில் நான் அடைச்சது எனக்கு மன உளைச்சலுக்காகி போச்சு, செய்யாத தப்புக்கு என்ன இங்கே போட்டாங்க, என்னை ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இந்தோனேஷியா பெண் அது. அதனால் 10 லட்ச ரூபாய் எனக்கு வந்து நஷ்டஈடு கொடுக்கணும் இந்த இன்ஸ்பெக்டரு அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் மனு போட்டு, அந்த மனு யார்கிட்ட வந்தால் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் கிட்ட வருது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, நீ வந்து சட்டத்துக்கு புறம்பாக அவங்களை கைது பண்ணியிருக்க, காப்பகத்தில் நீ வந்து அடைச்சிருக்க கூடாது, அடைச்சது தப்பு, அவங்கள வந்து முறையாக வந்து பாஸ்போர்ட் எடுத்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னும் போது அவங்க எம்பசிக்கு நீ இன்ஃபார்ம் பண்ணணும், இன்ஃபார்ம் பண்ணது தப்பு, அதனால் 2.5 லட்ச ரூபாய் நீ வந்து அந்த பெண்ணுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும். இந்த 2.5 லட்ச ரூபாவை அரசாங்கம் இன்ஸ்பெக்டர் நடராஜனுடைய சம்பளத்திலிருந்து பிடித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டரை போட்டார். இந்த ஆர்டரை எதிர்த்து ஹைகோர்ட்டில் அப்பீல் போகிறாரு நடராஜன். அப்பீல் போன உடனே யார்கிட்ட வருது அப்படின்னா, உயர்நீதிமன்றம் நீதியரசர் MS Subramanian, அதுக்கடுத்து சி குமரப்பன், இவங்க ரெண்டு பேர்கிட்ட இந்த பெஞ்சில் இந்த மனு அப்பீல் மனு வருது. அப்போ என்ன சொல்கிறாரு அவர்? ஜஸ்டிஸ் ஆனந்த் வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு. இவங்க வந்து முறைப்படி பாஸ்போர்ட் எடுத்துன்னு வந்து எல்லாம் இந்தியாவுக்கு வந்து எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இவர் வந்து எம்பசி இன்ஃபார்ம் பண்ணாமல் காப்பகத்தில் அடைச்சார்? ஆனந்த் வெங்கடேஷ் கொடுத்த தீர்ப்பு சரியான தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் வந்து நாங்கள் வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. அதனால் உடனடியாக அந்த பணத்தை நீங்கள் அங்கே கட்டணும். அரசாங்கம் வந்து அவர் சம்பளத்தில் பிடிக்கணும். இந்த மனுவை தள்ளுபடி செய்கிறேன் அப்படின்னு தள்ளுபடி பண்ணிட்டார். இப்போ 2.5 லட்ச ரூபாய் அந்த இன்ஸ்பெக்டர் கட்டியாகணும் இல்லையா? எப்போவுமே சட்ட ரீதியாக நடந்துக்கணும் போலீஸ். 2019 நடந்தது, 20, 21, 21, 23, 24, 5 வருஷம். 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டருக்கு வருது பாருங்க ஆப்பு. அதாவது நம்ம இப்போ பண்ணிடுவோம், செஞ்சிடுவோம், போயிடுவோம். நீ மறந்துடுவ தலைவரை, நீ மறந்து போயிடுவ. ஏன்னா எத்தனையோ வழக்கு எஃப்ஐஆர் போடுவீங்க, நீங்கள் எத்தனையோ கேஸ் போடுவீங்க, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. கடைசியில் இப்போ வைக்கிறாங்க கோர்ட்டில் ஆப்பு, 2.5 லட்ச ரூபாய் கட்டி ஆகணும் இல்லையா? இதெல்லாம் என்ன அர்த்தம்? சட்ட ரீதியாக நடக்கலைன்னு அர்த்தம். அது விபச்சாரம் நடந்தது நடக்கலை அந்த விஷயத்துக்கே நம்ம போகலை. இவர் சட்டப்படி நடக்கணும் இல்லையா? இன்ஸ்பெக்டரு சட்டப்படி நடக்கலை, அதனால தான் இப்போ மாட்டிக்கினார். அதனால தான் அப்பீல்லையும் போயிட்டார். அதனால் சட்டப்படி நடந்துக்குங்க. நடக்கலை அப்படின்னா எதிர்காலத்தில் அதனால் பாதிக்கப்படுறது போலீஸார் தான். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.